சற்று முன் வெளியான தகவல், வீடு தேடி வரும் தபால்காரர் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். அதாவது இந்திய தபால் துறையின் கீழ் செயல்படும் பேமெண்ட்ஸ் வங்கியின் மூலம் தபால் நிலையங்களில் விபத்து காப்பீடு திட்ட முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு சேமிப்பு திட்டங்களை இந்திய தபால் துறை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் இதற்காக பொதுமக்களுக்கான காப்பீடு திட்டங்களும் உள்ளது. இந்திய தபால் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி பொது காப்பீடு நிறுவனங்களுடன் இணைந்து மக்களிடையே காப்பீடு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் பாதுகாப்பு 360 என்ற புதிய பொது காப்பீடு இயக்கத்தை தொடங்கியுள்ளது. ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இந்த இயக்கம் செயல்படுகிறது. இதனால் மக்களுக்கு நிதி ரீதியாக பாதுகாப்பு வழங்கும் வகையில் பொது காப்பீடு குறித்த வசதியை அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டில் வெறும் 520 அல்லது 555 பிரீமியத்தில் 10 லட்சம் மற்றும் ரூபாய் 755 பிரீமியத்தில் 15 லட்சம் மதிப்பிலுள்ள விபத்து காப்பீடு திட்டத்தை இந்திய தபால் துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.